மிக ரகசியமான நவராத்திரியம். காரணம் என்ன தெரியுங்களா? இந்த இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி நாலாம் தேதி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடக்கக்கூடியது அன்னை வாராகியின் நவராத்திரி. வாராகி என்றாலே அழைத்தாலே வந்து விடுவாள் அன்னை ஓலை ஞான வாராகி என்பார்கள். வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டம் இருக்குன்னாலுமே அம்மா வாராகி கை கொடுத்து உதவிடுமா என்று சொன்னால் அவள் ஓடோடி வந்து விடுவாளாம். அதனால்தான் அவளோட மந்திரத்துல டக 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 டகன்னு நாலு முறை வரும். அதாவது குதிரையோடைய சப்தம். ஒரு மனுஷனுக்கு பவர் வேணும்னா ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுபோல ஒரு ஹார்ஸ் பவர் அழைத்த உடனே வரக்கூடியவள் யார் என்றால் அன்னை வாராகி தான். இந்த அன்னை வாராகிக்கு உன்மத்த பைரவி என்றும் ஒரு பெயர் உண்டு. இந்த வாராகிக்கு மற்றொரு நிலையும் உண்டு. விசக்ர பிராண ஹர்ஷிதா என்பார்கள். விசுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அசுரனை வென்றவள் என்று பொருள். சுக்கிரன்னா தெரியும், வாழ்க்கையில வசதிகள், பொருள் லாபம், நல்ல ஒரு ஆரோக்கியம், ஆயுள், இதையெல்லாம் தரக்கூடியவர் சுக்கிரன். விசுக்கிரன் என்ன செய்வாராம்? இதையெல்லாம் எடுத்து விடுவார். உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கிறது, குடும்பத்துல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னாலாம் இந்த விசுக்கிரன் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அதை எடுத்து விடுவாராம். விசுக்கிரன் இருவேறு நிலைகளாக செயல்படுவாராம். ஒன்னு துஷ்டன், மற்றொருவன் பிரதுஷ்டன். துஷ்டன்னா உங்களுக்கு நேரடியான எதிரிகள்னு இருப்பாங்க. இந்த நேரடியான எதிரியை கண்டு எப்பவுமே நம்ம பயப்பட தேவையே கிடையாது. ஆனால் மறைமுக எதிரிகள் என்பவர்கள் பிரதுஷ்டர்கள். இந்த இருவேறு எதிரிகளையும் நம் வாழ்க்கையிலிருந்தே விலக்கி விடுவாளாம். அதுதான் அன்னை வாராகிக்கு சிறப்பு. அவளுக்கு பேரே என்ன அப்படின்னா ஸ்தம்பன காளி அப்படின்னு பேரு. அதே போல அன்னை வாராகிக்கு வழிபாட்டிற்கு உகந்த நேரம் என்ன? மாலை நேரம். வாராகியை பத்தி பேசும்போதே பைரவருடைய ஓசை கேட்குது பாத்தீங்களா? அன்னை வாராகிக்கு சிறப்பானது மாலை நேரம். ஒரு அலுவலகத்திலிருந்து வரீங்க, அமைதியா உட்காருறீங்க, உட்கார்ந்துட்டு அன்னை வாராகிய தியானம் செய்கிறீர்கள். அவள் எட்டு கரங்களுடன் அனுகிரகம் செய்வதை கற்பனை செய்து கொள்கிறீர்கள். சிங்கத்தில் அமர்ந்திருக்கிறது மனசுல அப்படியே நினைக்கிறீங்க. அம்மா வாராகி எதுலங்க இருக்கா? சிங்கத்துல அமர்ந்திருக்கிறார். ஒரு ஜாதகத்துல சந்திரன் ஏதோ ஒரு வகையிலே கேதுவுடன் சம்பந்தப்பட்டு விட்டார். சிலருக்கு அஸ்வினி நட்சத்திரமா இருக்கும், மக நட்சத்திரமா இருக்கும், மூல நட்சத்திரமா இருக்கும், ஜென்ம நட்சத்திரம், இதெல்லாம் கேதுவோடைய நட்சத்திரங்கள். சிலருக்கோ ஜாதகத்திலே ஏதோ ஒரு கிரகத்துடன் கேது சேர்ந்துவிடும். சூரியன் கேதுவுடன் சேர்ந்துவிடும், அல்லது சந்திரன் கேதுவுடன் சேர்ந்துவிடும். சந்திரன் என்றால் மனதை குறிக்கும், சூரியன் என்றால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை வாய்ப்பு, கண் பார்வை, இதையெல்லாம் கூட சூரியன் குறிக்கும், உங்கள் ஆத்மாவையும் குறிக்கும்.
ஏதோ ஒரு வகையில ஜாதகத்துல சூரியன் கேதுவோட சம்பந்தப்பட்டாலோ அல்லது வேறு எந்த கிரகம் கேதுவோடு சம்பந்தப்பட்டாலோ எங்களுக்கு இனிமே ஒரு விடிவே இல்லையா. சிலருக்கு கிரகங்கள் வக்கிரமாக இருக்கும். உதாரணமா சனீஸ்வரர் வக்கிரமா இருப்பார். ஏதோ ஒரு நிலையிலே முயன்று கொண்டிருப்பார்கள். ஒரு சரியான வேலை அமையாது. வேலை அமைந்தாலும் நிலைக்காது. படிப்புக்கேற்ற ஒரு வேலை இருக்காது. இவங்களுக்கெல்லாம் இந்த இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி ஒரு பெரும் வரம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ஆஷாட நவராத்திரி காலங்கள்ல ஆண்கள் பெண்கள் இருவருமே எப்பொழுதெல்லாம் இயலுமோ அன்னை வாராகி அஷ்டோத்தரத்தை கேட்கலாம். அன்னை வாராகி சம்பந்தப்பட்ட பாடல்களை கேட்கலாம். இல்லத்திலே அன்னை வாராகிக்காக ஒரு விளக்கேற்றி வைக்கலாம். அன்னை வாராகிக்காக நாம் பானகம் தயார் செய்து வீட்டிலே வழிபடலாம். பானகம்னு சொன்னால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நரசிம்மருக்கெல்லாம் தயாரிப்போம். இந்த சுக்கு தண்ணியும் வெல்லமும் போட்ட பானகத்தை தயார் செய்து அன்னை வாராகிக்கு வழிபடலாம். எதிரிகள் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் மாதுளம் பழத்தை அன்னை வாராகிக்கு நெய்வேத்தியமாக வைத்து தரலாம். அதே போல தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறோம், எங்களுக்கு விடுபட ஒரு வாய்ப்பே இல்லையா, வெளியே இல்லையா என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த தேங்காய் போட்டு பண்ணுவாங்க தெரியுங்களா, சக்கரை பொங்கல் மாதிரி பாயசம் மாதிரி ஏதோ ஒரு உணவை தயாரித்து அன்னை வாராகிக்கு படைத்து, அம்மா வாராகி எங்களுக்கு இந்த கடன் பிரச்சனையை சரியாக்கி கொடுமா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலே ஆஷாட நவராத்திரி காலங்களிலே மனதார வழிபட்டால் பெரும் பயன் தரும் என்பது சத்திய வாக்கு. இதையும் தவிர மாலை நேரங்களில் ஒரு எட்டு முறை மறவாது வாராகி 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 என்று அடிக்கடி சொல்லி வாருங்கள். கையிலே கலப்பை வைத்திருக்கின்றாள். உங்களுக்கு வாழ்க்கையிலே நம்பிக்கையை தருவதற்காக சங்க சக்கரத்தை ஏந்தி இருக்கின்றாள். கையிலே பொற்குடத்தையும் தாங்கி இருக்கின்றாள். சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கின்றாள். சிம்ம வாகினியாக இருக்கின்றாள். லலிதா திரிபுர சுந்தரியின் படை தளபதியாக இருக்கின்றாள். அது இந்த காலகட்டத்தில் அன்னை வாராகியின் வழிபாடு அதிகமாக தேவை. காரணம், சிம்ம ராசியிலே செவ்வாயும் கேதுவும் சேரும் பொழுது அன்னை வாராகியின் வழிபாடு என்பது மிகுதியான பலனை தரும். சராசரியை விட ரொம்ப மிகுதியான ஒரு நற்பலனை இந்த முறை கட்டாயம் தரும். எப்பொழுதெல்லாம் செவ்வாயும் ராகுவும் சேருகிறதோ அன்னை பிரத்யங்கராவின் வழிபாடும், செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய காலகட்டங்களில் அன்னை வாராகியின் வழிபாடும் எப்பேற்பட்ட ஒரு பொருளாதார துன்பத்தையும் நீக்கிவிடும். வழக்குகளில் சார்ந்து அவதிப்படுபவர்கள், அதே போல ஏதோ ஒரு துன்பத்தினாலே விடுபட மாட்டோமா, எங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டிருக்கிறதே என்பவர்கள், வீட்டிலே வாஸ்து தோஷம் இருப்பவர்கள், எப்பெல்லாம் செவ்வாயும் கேதுவும் சம்பந்தப்படுதோ அது போன்ற நேரங்களில் அன்னை வாராகியை வழிபட்டால் வாஸ்து தோஷம் கட்டாயம் விலகும். எனவே எத்தனையோ முறை உங்களுக்கு ஆஷாட நவராத்திரி வந்திருந்தாலும் இந்த முறை வரக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரி என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதற்காக ஒரு சிறிய மந்திரத்தையும் சொல்லித் தருகிறேன். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவ்யை நமஹ. மீண்டும் சொல்கின்றேன், ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவ்யை நமஹ. தினமும் எட்டு முறை சொல்லி வாருங்கள். வாழ்க்கையில் எட்டாத ஒரு உயரத்தை எட்ட வைக்கும், கிட்டாத புகழை கிட்ட வைக்கும், கல்வியில் மேன்மை, பொருளாதாரத்தில் உள்ள தடைகள் விலகுவது என்பதை அனுபவத்தில் உணரலாம். எதிரிகள் தொல்லையை ஸ்தம்பனம் செய்வதாலே அன்னை வாராகிக்கு ஸ்தம்பன காளி என்ற ஒரு பெயரும் உண்டு. இனி உங்கள் வாழ்க்கையிலே செல்வ வளங்கள் பெருகும், நிம்மதி பெருகும். சிவசிவ.